السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. قال النبي صلى الله عليه وسلم: أخوف ما أخاف عليكم الشرك الأصغر. قال: وما الشرك الأصغر يا رسول الله؟ قال: الرياء، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலாவின் பெரும் கிருபையினால் புனித ரமலான் மாதத்தை அடைந்து முதலாவது ஜும்ஆவிலே அமர்ந்திருக்கிறோம். ரமலானுடைய சிறப்புகளும் அதை நாம் வரவேற்க வேண்டிய முறைகளும் நோன்புனுடைய சிறப்புகளும் நோன்பை எப்படி நோக்க வேண்டும் என்கிற முறைகளும் இறையருளால் கடந்த ஜும்மாவிலேயும் ரமலானுடைய தராவீஹிற்கு பிறகு நடைபெறுகிற பயானிலேயும் ஓரளவு நாம் தெளிவு பெற்றிருக்கிறோம். நாம் செய்கிற இந்த அமல் உயர்தரமான ஒரு அமல், எந்த அமலுக்கும் இல்லாத பலனை பிரயோஜனத்தை அல்லாஹ் நோன்பு என்கிற இந்த அமலுக்கு தந்தான். அதுதான் வஅன உஜ்ஸி பி, நானே அதற்கு கூலியாகிறேன் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொன்னார். அது ஏன் என்று யோசிக்கிற போது மற்ற அமல்களில் இருக்கிற ஒரு கெடுதி நோன்பில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. மற்ற அமல்களில் முகஸ்துதி இருக்க வாய்ப்பு இருக்கிறது, நோன்பை பொறுத்த மட்டில் முகஸ்துதிக்கு வாய்ப்பே இல்லை. நான் நோன்பு இருக்கிறேன் என்பது எனக்கும் என்னை படைத்த அல்லாஹ்வுக்கும் மட்டுமே தெரியும். மூன்றாவது நபர் அதில் தலையிடவும் முடியாது. மூன்றாவது நபர் நம்மை பார்த்து நீ நோன்பு இருக்கிறாய் நோன்பில்லை என்று சொல்ல முடியாது. தொழுகையோ மற்ற வணக்கங்களோ அப்படி கிடையாது. நம்ம தக்பீர் கட்டி நிக்கிறோம், குனிகிறோம், எந்திக்கிறோம், சஜிதா செய்யறோம். இதை பார்த்தா ஒருவர் இவர் தொழுறார் அப்படின்னு சொல்லுவார், ஆனா அது தொழுகை இல்லாம இருக்கும். அப்ப இது முகஸ்துதிக்காக, பிறருக்காக, அடுத்தவங்க நம்ம பாராட்டணுங்கிறதுக்காக செய்ய முடியும். நோன்பு மட்டுமே பிறருக்காக செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய இஹ்லாஸ் இருக்கணும், அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே நோக்கக்கூடியதாக இருக்கணும். நோன்புடைய நிய்யத், நோன்பு வச்ச உடனே நிய்யத் செய்யணும். நவைத்து சௌமகதின் அன்னதாயி ஃபர்து ரமலான ஆதிகி சனத்தி லில்லாஹி தஆலா, அல்லாஹுக்காக இந்த நோன்பை நான் நோக்கிறேன். நோன்பு திறக்கும் போது நிய்யத் செய்யணும். அல்லாஹும்ம லக்கசும்து, யா அல்லாஹ் உனக்காக வேண்டியே நோன்பு நோற்றேன். நோன்புடைய ஆரம்பமும் நோன்புடைய இறுதியும் நோன்பு எதற்காக என்பதை தெளிவுபடுத்துகிறது. அது இறைவனுக்காக, அல்லாஹுக்காக வேண்டி மட்டும் இருக்க வேண்டும். வேறு எந்த நோக்கமும் எந்த காரணமும் இருக்கக்கூடாது. அதுவும் சேர்த்துதான். நோன்பினால் எவ்வளவோ பலன்கள் இருக்கு. சகோதர சமுதாயத்தை சார்ந்த மருத்துவர்கள் கூட எவ்வளவு விஷயங்கள் சொல்றாங்க. நோன்பு இருக்கிறதுனால காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் குடலை காய போடுறதுனால எவ்வளவு பலன்கள் உண்டு, குடல் எவ்வளவு சுத்தமாகுது, அதனால் உடலுக்கு எவ்வளவு ஆரோக்கியம் கிடைக்கிறது, எவ்வளவு நோய்கள் அதனால் நீங்குகிறது என்பதெல்லாம் சொல்றாங்க. நியாயம், வாஸ்தவம் தான். ஆனால் நாம் நோன்பு இருப்பது அதற்காக இல்லை.
உடலை சுத்தப்படுத்துவதற்கோ குடலை சுத்தப்படுத்துவதற்கோ அல்லது மருத்துவம் சொல்லுகிற எந்த அடிப்படைக்காக வேண்டியோ நாம நோன்பு வைக்கல. நாம நோன்பு வைக்கிறது அல்லாஹ் கடமையாக்கினால், அல்லாஹ் வைக்க சொன்னா என்பதற்காக வேண்டித்தான். வைக்கும் போது அந்த பலன்கள் கிடைக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ். வேணாம்னு சொல்ல போறோம். இது கிடைக்கிறதுனால, நோன்பு இருப்பதினால் இவ்வளவு பலன்கள் கிடைக்குது, இவ்வளவு பிரயோஜனங்கள் உண்டு, கிடைக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹ். ஆனா நாம நோன்பு வைக்கிறது அந்த பலன்கள் கிடைக்கணுங்கிறதுக்காக வேண்டி அல்ல, அல்லாஹ் சொன்னாங்கிறதுக்காக வேண்டி மட்டும். அதுதான் லில்லாஹி தஆலா, அல்லாஹ்வுக்காக நோன்பு வைக்கிறேன், வேறு எந்த நோக்கமும் எனக்கு கிடையாது. நான் நோன்பு வச்சா எனக்கு உடம்பு நல்ல, எதுவுமே எனக்கு கிடையாது. கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், முஹம்மது பின் லபீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார், அஹ்வஃபு மா அஹாஃபு அலைக்கும் அஷ்ஷிர்குல் அஸ்கர். நீங்க தவறி போயிடுவீங்க, நீங்க பாவம் செய்வீங்க என்பதிலெல்லாம் நான் ரொம்ப பயப்படக்கூடிய பாவம் என்ன அப்படின்னா அது குட்டி ஷிர்க், பெரிய ஷிர்க் இல்ல. நீங்க போய் விக்கிரகங்களை வணங்குவீங்க, நீங்க போய் கோயில்ல கும்பிடுவீங்க, அப்படியெல்லாம் நான் பயப்படல. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னவன் அதெல்லாம் செய்ய மாட்டான். எவ்வளவு குறைந்தபட்ச ஈமான் உள்ளவனுக்கு கூட அந்த தைரியம் வராது, அப்படி செய்ய மாட்டான். அப்படி செய்யறவனுக்கு ஈமான் இருக்காது, அது வேற விஷயம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றார், நான் எதை பயப்படுறேன் தெரியுமா? நீங்க என்ன செஞ்சிருவீங்கன்னு பயப்படுறேன் தெரியுமா? அஷ்ஷிர்குல் அஸ்கர், பெரிய ஷிர்க பயப்படல, அது உங்கள்ட்ட ஏற்படாது இன்ஷா அல்லாஹ். ஆனா குட்டி ஷிர்கு ஒண்ணு இருக்கு, அதை நான் பயப்படுறேன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் கேட்டாங்க, வமா ஷிர்குல் அஸ்கர் யா ரசூலல்லாஹ், அது என்ன குட்டி ஷிர்கு என்று கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அர்-ரியா, முகஸ்துதி. அல்லாஹ்வுக்காக அமல் செய்யாம அடுத்தவங்களுக்காக அமல் செய்வது, அடுத்தவங்க நம்மளை பாராட்டணுங்கிறதுக்காக அமல் செய்வது. இந்த காலத்துல சொல்ல போனா லைக்குக்காக, ஷேருக்காக, சப்ஸ்கிரைபுக்காக அமல் செய்யறது. நம்முடைய அமல்கள் எல்லாம் எங்க வீணாகுது அப்படின்னா, நம்ம எவ்வளவு சிரமப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த அமல்கள் வைக்கிறோம். சாதாரண விஷயமா? காலையில இருந்து அவ்வளவு நேரம் பசியாட, தண்ணி குடிக்காம, எச்சில சேர்த்து வச்சு முழுங்காம, ஹலாலான மனைவி இருந்தும் கூட இப்படியெல்லாம் எவ்வளவு சிரமப்பட்டு ஒரு மாத காலம் இருக்கிறோம். அது பலனளிக்க வேணாமா? அது பிரயோஜனமா மாற வேணாமா? அத அற்ப சுகத்துக்காக, அற்ப எண்ணத்துக்காக, பேருக்காக, புகழுக்காக அதை வீணடிக்கலாமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அர்ரியா, இதுதான் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும், அதுதான் நான் பயப்படுறேன். இது இல்லாம இருந்தா சந்தோஷம். அடுத்தவர்களுக்காக நீங்கள் செய்கிற விஷயம் இருக்கக்கூடாது. ருப்ப சாயிமின் லைஸ லஹு ஹல்லுன் மின் சௌமிஹி இல்லல் ஜூஉ வல் அத்ஷ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எத்தனையோ நோன்பாளிகள் அவர்கள் நோன்பு இருக்கிறார்கள், ஆனால் அந்த நோன்பின் மூலமாக அவர்கள் பசியையும் தாகத்தையும் தவிர வேறு எந்த பலனையும் அனுபவித்ததில்லை. கூலி கிடைக்கிறது இல்ல, சவாபு கிடைக்கிறது இல்ல. ஒருப்ப காயிமின் லைஸ லஹு ஹல்லுன் மின் கியாமிஹி இல்ல ஸஹரு வன் நஸப். சிலர் நீண்ட நேரம் நின்று வணங்குகிறார்கள், ஆனால் அந்த வணக்கத்தின் மூலமாக அவர்களுக்கு நிற்பதையும் களைப்படைவதையும் தவிர வேறு எதுவும் கிடைப்பதில்லை. ஏன், என்ன காரணம்? அவர் பசியோட தானே இருந்தார், அவர் தாகத்தோட தானே இருந்தார். பசியோட இருந்தார், தாகத்தோட இருந்தார், ஆனால் அல்லாஹ்வுக்காக இருக்கல. அதுதான் பிரச்சனை. அவர் நின்று வணங்கினார், தராவிகெல்லாம் முடிஞ்ச பின்னாடி கூட நின்றார், ரக்காத் ரக்காத்தா நின்று வணங்கினார். ஆனால் அவர் அல்லாஹ்வுக்காக வணங்கல, பிறருக்காக, பாராட்டுக்காக, புகழுக்காக செய்தார் என்றால் அவருடைய அந்த விஷயத்தில் அவருக்கு நன்மை கிடைக்காது என்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வருகிறார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைவுக்கு பிறகு வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கிட்ட கேட்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸ்களிலேயே அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்தவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. எவ்வளவு ஹதீஸ் அறிவிப்பு செஞ்சிருக்கிறீங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்த ஹதீஸ்களிலேயே உங்களுடைய மனதை வருடிய ஹதீஸ்னா நீங்க எதை சொல்லுவீங்க? உங்களுடைய மனதை தொட்ட ஹதீஸ்னா நீங்க என்ன சொல்லுவீங்க என்று செய்யுதுன்னா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ஒரு சஹாபி கேட்கிறார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நான் சொல்றேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொல்லும் போது என்னை தவிர வேறு யாருமே அங்க இல்லை, நானும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இருக்கும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க, என்னை தவிர வேற யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை, நான் தான் சொல்லணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்ன ஹதீஸ் நான் தனிமையில் இருக்கும் போது என்னிடத்தில் சொன்ன ஹதீஸ் என்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்லிட்டு, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்று சொல்லிட்டு தேம்பி தேம்பி அழுகுறாங்க. என்ன விஷயம்னு சொல்ல முடியல அவங்களால. தேம்பி தேம்பி அழுதுட்டு ஒரு கட்டத்துல மயக்கம் முற்று விழுந்துடுறாங்க, மயக்கமாயிடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு மயக்கம் தெளிந்து மறுபடியும் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்ச பிறகு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கேட்ட அந்த ஹதீஸை நான் அறிவிப்பு செய்யறேன், சொல்றேன் உங்களுக்கு என்று சொல்றாங்க. திரும்பவும் கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு தேம்பி தேம்பி அழுகுறாங்க, மயக்கமாயிடுறாங்க. இப்படியே 3 முறை மயக்கத்துக்கு பிறகு நான்காவது முறை எழுந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்ற வார்த்தை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ தஆலா இதா கான யௌமல் கியாமா யக்தி பைன ஹல்கிஹி. நாளை மறுமையில அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய அமல்களை விசாரிப்பதற்காக மறுமையில் விசாரணை கமிஷன் வைப்பான், எல்லா மக்களையும் ஒன்று கூட்டுவான். ஃபஅவ்வலு பிஹி. அப்போது அந்த விசாரணையில் அல்லாஹ் முதன் முதலில் அழைக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னா, ரஜுலுன் கத் ஜமஅல் குர்ஆன் வ ரஜுலுன் குத்தில ஃபீ சபீலில்லாஹ் வ ரஜுலுன் கஸீருல் மால். ஒருவர் குர்ஆனை அழகிய தொனியில் அழகாக ஓதக்கூடிய காரி. இரண்டாவது, ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாதில் தன்னுடைய உயிரை பணயம் வைத்து ஷஹீதாக்கப்பட்ட ஷஹீத். மூன்றாவது, ஒருவருக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அதிகமான பொருட்செல்வங்களை கொடுத்து அதை அவர் உலகத்துக்காக, சமுதாயத்துக்காக, மார்க்கத்துக்காக செலவு செய்த மனிதர். மூணு பேரும் நல்லவங்க, மூணு பேரும் நல்லவங்க. இந்த மூணு பேரையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா முதலில் அழைப்பான். அழைத்து அந்த குர்ஆனை மனனம் செய்த காரியிடத்தில், இந்த குர்ஆனின்படி அமல் செய்த அந்த ஆலிமிடத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா கேட்பான், நான் உனக்கு குர்ஆனை தந்தனே, நீ இந்த குர்ஆனை கொண்டு என்ன அமல் செஞ்ச அப்படின்னு கேட்பான். அப்ப அவர் சொல்வார், நான் எவ்வளவு பேருக்கு பயான் பண்ணேன், என் பயானை கேட்டு எவ்வளவு பேர் திருந்தினாங்க, என் பயானை கேட்டு எவ்வளவு பேர் அப்படி ஆயிட்டாங்க இப்படி ஆயிட்டாங்க. அவர் சொல்லுவார், நான் உன்னுடைய குர்ஆனை அழகிய துணியில் ஓதி காட்டினேன், இந்த குர்ஆனுடைய கவர்ச்சியை பார்த்து எவ்வளவு பேர் இஸ்லாத்துக்கு வந்தாங்க என்றெல்லாம் அவர் குர்ஆனுக்காக என்ன செஞ்சாரோ அதெல்லாம் அல்லாஹ்விடத்தில் சொல்லி காட்டுவார். அவ்வளத்தையும் கேட்டுட்டு அல்லாஹ் கடைசியா சொல்வானா, கதபத்த, நீ பொய் சொல்ற மனம். மலக்குமார்கள் சுற்றி இருப்பாங்க, அவங்களும் சொல்லுவாங்களா, கதப்த, நீ பொய் சொல்கிறார். இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்வானா, நீ செஞ்ச பயான் பண்ண, உன்னை கொண்டு 4 பேர் திருந்தினாங்க, குர்ஆன் ஓதுன, அழகிய தொனியில் ஓதுன, அதை கேட்டு 4 பேர் இஸ்லாம், இதெல்லாம் வாஸ்தவம் தான் நடந்தது. ஆனா இதெல்லாம் ஏன் செஞ்ச? உன்னை எல்லாரும் ஒரு பெரிய பேச்சாளன்னு சொல்லணுங்கிறதுக்காக, உன்னை எல்லாரும் பெரிய ஒரு காரியம் சொல்லணுங்கிறதுக்காக, அதுக்காக வேண்டிதானே செஞ்ச. அதனால நீ எதற்காக செய்தாயோ அது உலகத்திலேயே உனக்கு தரப்பட்டு விட்டது. பினிஷ், முடிஞ்சிடுச்சு. உலகத்துல உன்னை எல்லாரும் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இவரை மாதிரி பயான் பண்ண ஆள் உண்டா, இவரை மாதிரி கருத்து சொல்ல ஆள் உண்டா, இவரை மாதிரி பண்ண ஆள் உண்டான்னு உலகத்திலே கொண்டாடிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. இங்க உனக்கு லா ஹத்துன் அலைஹி, எந்த நசீபும் எந்த பங்கும் கிடையாது என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்லிடுவான். ரெண்டாவது ஷஹீது, தன்னுடைய உயிரையே கொடுத்தவர், மார்க்கத்துக்காக இஸ்லாத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுத்த ஷஹீதை அழைக்கிறார். அழைச்சு கேட்கிறான், நான் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை தந்தன, என்ன செஞ்ச? அவர் சொல்வார், யா அல்லாஹ், உனக்காக உன்னுடைய பாதையில உன்னுடைய மார்க்கத்துக்காக என் உயிரே கொடுத்த ரப்பே அப்படின்னு சொல்லுவார். அல்லாஹ் சொல்லுவானா, கதப்த, பொய் சொல்ற, ஏன் தெரியுமா? நீ கத்தல் செய்யப்பட்ட, ஷஹீதாக்கப்பட்ட, ஆனா நீ ஏன் அந்த போர்க்களத்தில் கலந்துகிட்ட, நீ ஏன் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட அப்படின்னு தெரியுமா? உன்னை பத்தி மத்தவங்க பெரிய இவர் இவரு போராளி, இவர் மிகப்பெரிய போராட்ட களத்துல குளிச்சா இவரை விட்ட ஆள் கிடையாது என்று சொல்லணுங்கிறதுக்காக நீ செஞ்ச. அது உலகத்திலேயே சொல்லப்பட்டு விட்டது. உன்னை உலகமே தூக்கி வச்சு கொண்டாடுச்சு, இவரை மாதிரி போராளி உண்டா அப்படின்னு கேட்டுச்சு. அது உலகத்திலேயே முடிஞ்சிடுச்சு. அதனால இங்க உனக்கு எந்த நசீபும் இல்லைன்னு சொல்லுவான். மூணாவது, வசதி படைத்த அந்த மனிதரை அழைப்பார். நான் உனக்கு இவ்வளவு பொருளாதாரம் தந்தனே, வசதியை தந்தனே, நீ என்ன செஞ்சேன்னு கேட்பான். அவர் சொல்வார், யா அல்லாஹ், உனக்காக உன்னுடைய பாதையில தான தர்மங்கள் செஞ்சேன், அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன்னு எல்லாத்தையும் சொல்வார். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா, கதப்த, நீ போய் சொல்ற, நீ எல்லாம் செஞ்ச, எதுக்காக செஞ்ச? உனக்கு பேர் வேணும், புகழ் வேணும், உன்னை எல்லாரும் பெரிய கொடை வள்ளல்னு சொல்லணும், அதுக்காக செஞ்ச. அது உலகத்திலேயே சொல்லப்பட்டு விட்டது, முடிஞ்சிடுச்சு. இங்க உனக்கு ஒண்ணும் கிடையாது என்று சொல்லி அந்த மூவரையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நரகத்தில் இழுத்து போடுவான் என்று சொல்றாங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. சொல்றாங்க, சும்ம லரப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஹு அலா ருக்பத்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய தொடையில் தன்னுடைய வலது கையால் அடித்து சொன்னார்கள், யா அபா ஹுரைரா உலாயிக்க ஸலாசா அவ்வலு ஹல்கில்லாஹி துஸ்அது பிஹிம் அன்னார் யௌமல் கியாமா. நாளை மறுமையில நரகத்துக்கு இழுத்து செல்லப்படுகிற முதல் மூன்று நபர்கள் இவர்கள்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இந்த செய்தி அதாவது முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுக்கு போச்சு. அபூ ஹுரைரா இப்படி சொல்றாரு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஏன்னா இதுலயும் சில பேர் பிரச்சனை, பத்தியெல்லாம் தனியா அவர் மட்டும் அறிவிச்சிருக்கிறாரு, அதனால அந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு. அதனால முஆவியா ரலியல்லாஹு தஆலா இடத்துல இந்த ஹதீஸ் போகுது. அபூ ஹுரைரா இப்படி எல்லாம் சொல்றாரு என்ற விஷயம் கேட்ட உடனேயே முஆவியா ரலியல்லாஹு தஆலா ஃபபகா புகாஅன் ஷதீதா, மிக கடுமையாக அழுதார்கள். அழுதுட்டு சொன்னாங்க, சதகல்லாஹு வ ரசூலு, அல்லாஹ்வும் அவனது தூதரும் உண்மை சொல்லி இருக்கிறார்கள் சொல்லிட்டு 11வது சூராவினுடைய 15 16வது ஆயத்தை ஓதுறாங்க. மன்கான யுரீதுல் ஹயாத்தத் துன்யா வஸீனத்தஹா நுவஃபி இலைஹிம் அஅமாலஹும் ஃபீஹா வஹும் ஃபீஹா லா யுப்கஸூன். அல்லாஹ் அந்த ஆயத்தில் சொல்கிறான், யார் இந்த உலகத்தை எதிர்பார்த்து, இந்த உலக அலங்காரத்தை எதிர்பார்த்து, பாராட்டை எதிர்பார்த்து, புகழை எதிர்பார்த்து அமல் செய்வார்களோ, நுவஃபி இலைஹிம் அஅமாலஹும் ஃபீஹா, அவர்களுக்குண்டான கூலியை உலகத்திலேயே நாம் தந்து விடுவோம். வஹும் ஃபீஹா லா யுப்கஸூன், அதில் கொஞ்சம் கூட நாம் குறைக்க மாட்டோம். லைக் விழுந்துரும், ஷேர் விழுந்துரும், சப்ஸ்கிரைப் கிடைச்சிரும், எல்லாம் கிடைக்கும். ஆனா உலாயிக்கல்லதீன லைஸ லஹும் ஃபில் ஆகிரத்தி இல்லன் நார், மறுமையில் அவர்களுக்கு நரகத்தை தவிர வேறு எதுவும் கூலி கிடைக்காது.
அப்ப அவர்கள் செய்த அமல்கள் எல்லாம் என்னாச்சு? அவங்க செஞ்சதெல்லாம் எங்க போச்சு? வஹபித்த மா சனஉ ஃபீஹா வ பாத்திலும் மா கானூ யஅமலூன். அல்லாஹ் சொல்கிற வார்த்தை, அவர்கள் உலகத்தில் செய்த ரியாவுக்காக, முகஸ்துதிக்காக, பேருக்காக, புகழுக்காக செய்தவைகள் அனைத்தும் உலகத்திலேயே வீணாம போனது என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா சொல்வான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற ஆயத்தை முஆவியா ரலியல்லாஹு தஆலா ஓதி காட்டி, கரெக்ட் தான், இதைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க, அல்லாஹ்வும் ரசூலும் உண்மை உரைத்தார்கள் என்று சொன்னாங்க. இன்னைக்கு நம்முடைய அமல்கள், சிரமப்பட்டு செய்கிற அமல்கள் எல்லாம் இப்படித்தானே பாழா போகுது, இப்படித்தானே வீணா போகுது. நம்ம நோன்பு துறக்கிறது போட்டோ வீடியோ, நோன்பு வைக்கிறது போட்டோ வீடியோ, ஒவ்வொரு சின்ன சின்ன சதக்காக்கள், நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன சதக்காக்கள் ரொம்ப மத்தவங்க பார்த்தா இதெல்லாம் பெரிய விஷயமா, நான் இதை விட அவ்வளவு பண்றேன்னு யோசிப்பாங்க. அதெல்லாம் நமக்கு போட்டோ வீடியோக்கள். இது எல்லாமே எதை எதிர்பார்த்து, எதுக்காக நாம செய்யறோம்? புகழை எதிர்பார்த்து, பெருமை எதிர்பார்த்து, நாலு பேர் நம்மளை பாராட்டணுங்கிறது. எப்ப இந்த அமல்கள் எல்லாம், அது தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, எந்த அமலாக இருந்தாலும் சரி, அது பாராட்டுக்காக, மற்றவைகளுக்காக, பிறருக்காக செய்யப்படுமேயானால் நிச்சயமாக அதில் கொஞ்சம் கூட கிடைக்காது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சொல்கிற வார்த்தை, ஒமன் கான யர்ஜு லிகாஅ ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா. நாளைக்கு அல்லாஹ்வை சந்திக்கணுங்கிற பயம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நல்லமல் செய்யுங்கள். அமல் செய்யுங்கன்னு அல்லாஹ் சொல்லல, நீங்கள் நல்லமல் செய்யுங்கள். வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா. உங்களுடைய ரப்பனுடைய இபாதத்தில் எதையும் யாரையும் கூட்டாக்காதீர்கள். அதுக்கு அர்த்தம் மற்றவனுக்காக தொழாதீர்கள் என்பதல்ல, உங்கள் தொழுகையை மற்றவரின் பார்வைக்காக ஆக்காதீர்கள் என்பது. நீங்கள் மற்றவருக்காக நோன்பு இருக்காதீர்கள் என்பதல்ல, உங்களுடைய நோன்பை மற்றவர்களுடைய பார்வைக்காக செய்யாதீர்கள் என்பது. நீங்கள் மற்றவர்களுக்காக ஜக்காத் கொடுக்காதீர்கள் என்பதல்ல, உங்களுடைய ஜக்காத்தையும் சதக்காவையும் பாராட்டுக்காக புகழுக்காக ஆக்கிவிடாதீர்கள் என்பது பொருள். உங்களுடைய தொழுகை பிறருக்காக ஆயிடுச்சு, உங்களுடைய நோன்பு பிறருக்காக ஆயிடுச்சு, நம்முடைய நோன்பு திறப்பது எல்லாமே அடுத்தவர்களுடைய பாராட்டுக்காக மாறும் போது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதை ஷிர்க் என்கிற வார்த்தையை சொல்லியே கண்டிக்கிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதை ஷிர்குல் அஸ்கர், அது ஒரு குட்டி இணை வைத்தல் என்றே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்டிக்கிறார்கள். ஹுக்கமாக்கள்கிட்ட கேட்கப்பட்டுச்சு, மனில் முஹ்லிஸ் அப்படின்னா நம்ம இஹ்லாஸா அமல் செய்யணும். இஹ்லாஸ்னா என்ன? ஒரு முஹ்லிஸ், ஒரு அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய மனிதனை எப்படி அடையாளம் காணுவது அப்படின்னு கேட்டாங்க. சொன்ன பதில், அல் முஹ்லிஸ் அல்லதி யக்குத்துமு ஹஸனாத்தஹு கமா யக்குத்துமு சய்யிஆத்தஹு.
முஹ்லிஸ்னா நம்ம முஹ்லிஸா, நம்ம அல்லாஹ்வுக்காக செய்யறோமா என்பதை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான மெத்தட் என்ன தெரியுமா? எப்படி என் தவறுகள் வெளியில தெரியாம நான் மறைக்கிறேனோ, உங்களை சொன்னா கோச்சுக்கீங்க, அதனால என்ன சொல்றேன், என்னுடைய தவறுகள், நான் செய்யற தப்பு வெளியில உங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நான் எப்படி மறைக்கிறேனோ அதே போல என்னுடைய நல்லவைகளையும் நான் மறைத்தால் நான் முஹ்லிஸ். கெட்டது வெளியில தெரிஞ்சா எவ்வளவு கவலையா இருக்கு. நாம செய்யற பாவம் வெளியில தெரிஞ்சிடக்கூடாது, எப்படி எப்படி எல்லாம் சமாளிச்சு மறைக்கிறோம், அது எப்படி எல்லாம் வெளியில தெரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அந்த அளவுக்கு நம்முடைய நலவுகளையும் மறைக்கணும், நம்முடைய நன்மைகளையும் மறைக்கணும். நம்முடைய நன்மைகள் நமக்கும் அல்லாஹ்வுக்குமானதாக இருக்கணுமே தவிர நமக்கும் சோசியல் மீடியாவுக்குமானதாக இருக்கக்கூடாது, நமக்கும் மற்றவர்களுடைய துதிபாடுதலுக்கும் உள்ளதாக இருக்கக்கூடாது. நான்கு விஷயங்களை ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா சொல்லி காட்டுறாங்க. அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இந்த நாலு விஷயத்தை நீங்க யோசிங்க, இது உங்களிடத்தில் இருந்தால் முஹ்லிஸ், இது இல்லைன்னா நீங்க முஹ்லிஸ் இல்ல. யக்ஸிலு இதா கான வஹ்தா, ஒருத்தர்ட்ட இஹ்லாஸ் இல்லை என்பதனுடைய முதல் அடையாளம் என்ன தெரியுமா? அவன் தனிமையில் இபாதத்து செய்தால் சோம்பேறித்தனமாக இருப்பான். யாருமே இல்லாம இருந்தா ரெண்டரை ரக்காத் தொழுவார். ஆனா என்ஷுத்து இதா கான மஅன்னாஸ், மக்களோடு சேர்ந்து இருந்தால் அடேங்கப்பா கேட்கவே வேணாம். அவர் தொழுகிற தொழுகைக்கும் அவர் கொடுக்கிற தர்மத்துக்கும் அளவே இருக்காது. எல்லாரும் பாக்குறாங்க, எல்லாருக்கும் பாக்குற மாதிரி செய்யும் போது அதிகமாக செய்வார். ஆனால் ரகசியமாக தனிமையில் செய்கிற விஷயத்தில் அமல்களில் குறை ஏற்படும். 2, 3, 4 சொன்னாங்க. யஸீதுல் அமல இதா உஸ்னிய யன்குசு இதா நம்ம பிஹி. அவனுடைய செயலை யாராவது புகழ்ந்தால் அதில் அதன் அதிகப்படுத்துவான், இன்னும் அதிகமா செய்வான். யாராவது திட்டினா அந்த அமலை குறைச்சிருவான். இந்த நாலு அடையாளங்கள் பாருங்க. இதுதான் ஒரு முஹ்லிஸுக்கும் ஒரு முரி என்று சொல்லக்கூடிய ரியா, முகஸ்துதி உள்ளவனுக்கும் உண்டான அடையாளம். எனவே நம்முடைய அமல்கள் சிரமப்பட்டு செய்யப்படுகிற அமல்கள், கஷ்டப்பட்டு செய்யப்படுகிற அமல்கள் வீணாயிடக்கூடாது, பாழாயிடக்கூடாது. பாழாகிற வீணாகிற அமல்களாக நம்முடைய அமல்கள் மாறக்கூடாது அப்படின்னு சொன்னா நம்முடைய அமலில் இருக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இஹ்லாஸ் இருக்கணும். சில பேர்ட்ட கூட பாருங்களேன், என்னங்க பெருநா அன்னைக்கு இங்க காணோம், வேற எங்க போயிட்டீங்க? இல்ல அங்க போனாதான் சன் டிவில இருந்து ஷூட்டிங்க்கு வர்றாங்க, அங்க போனா புதிய தலைமுறை ஷூட்டிங்க்கு வரும், இப்ப நான் தொழுகிறதெல்லாம் காட்டுவாங்க, நான் டிவியில வருவேன், அதனால பெருநா மட்டும் அங்க போய் தொழுதுக்கிறது. என்ன ஆயிப்போச்சு. அங்க போகும்போது ஷூட்டிங் நடக்கும் இன்னைக்கு, நல்ல சட்டை போடணும். பள்ளியாசலுக்கு வரும்போது 5 வேளை தொழுகைக்கு வரும்போது ஒரு கட் பனியனு, ஒண்ணுக்கு உதவாத ஒரு கலர் லுங்கி, அதை போட்டா வீட்டுல கூட சேர்க்க மாட்டாங்க. அந்த நிலைமையில பள்ளிவாசலுக்கு வருவோம். அதே ஒரு தொழுகை நடைபெறுற இடத்துல ஒரு ஷூட்டிங் நடக்குதுன்னு வச்சுக்குவோம், அதை 4 பேர் கேமரால படம் பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இந்த ஆடையோட இந்த ட்ரெஸ்ஸோட அங்க போய் நிப்பானா?
அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு வெட்கப்படாத மனிதன் மனிதனுக்கு முன்னாடி வெட்கப்படுறான். மனுஷனுக்கு முன்னாடி தன்னை அழகா காட்டணும்னு நினைக்கிறான், தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான். ஆனா அல்லாஹ்வுக்கு முன்னாடி அதை பத்திய கொஞ்சம் எண்ணம் கூட வர மாட்டான். நான் அல்லாஹ்வுக்கு முன்னாடி நிக்கிறேன், அழகா இருக்கணும், சுத்தமா இருக்கணும் என்கிற எண்ணம் வர மாட்டேங்குது. இப்ப நம்முடைய அமல்கள் வீணாயிடக்கூடாது, பாழாகிவிடக் கூடாது. நம்முடைய அமல்கள் பாழாக்கப்படாமல் பக்குவமானதாக இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமலாக ஆகணும்னா நம் நாவளவில் மட்டும் லில்லாஹி தஆலா அல்லாஹுக்காக என்பது இருந்தால் போதாது, அமல் ரீதியாகவும் அந்த அமலை அல்லாஹுக்காக வேண்டி மட்டுமே செய்தால் நிச்சயம் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்வினால் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலாக ஆகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா புனிதமான இந்த ரமலானுடைய பரக்கத்தால், புனிதமான நாம் வைத்திருக்கிற நோன்புடைய பரக்கத்தால் நம்முடைய அமல்களை இஹ்லாஸானதாக ஆக்கி அருள் புரிவானாக. ரியா எனும் முகஸ்துதியிலிருந்து நம்முடைய அமல்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. பேருக்கும் புகழுக்கும் செய்கிற அமலாக நம்முடைய அமல்களை அல்லாஹ் ஆக்காதிருப்பானாக. நாளை மறுமையில் நல்லமல்களோடு இறைவனுடைய அருளையும் கருணையும் பெற்ற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.